இந்த துலா ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைவது இந்த கஜலட்சுமி யோகத்தை கொடுக்க போகுது. வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகத்துல என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த துலா ராசியை இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பது மிகப்பெரிய யோகம். உங்க வீட்டை உங்களை மகாலட்சுமியும் அந்த கஜலட்சுமியும் சேர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த சுப நிகழ்ச்சிகள் முதல்ல சொல்லும்போது என்னன்னா, வீட்டுல ஒரு திருமணம் வாய்ப்புகள், திருமண யோகங்கள் நடக்கும். நீண்ட காலமே திருமணமே ஆகலை அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு வரன் அமைந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல திருமணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு, ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருக்கு, பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு நிறைய துளாராசி என்பவர்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த ஆண்கள் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் பிரச்சனைகள் இருக்கும். கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த குழந்தை பேரு கிடைப்பதற்கான வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம வீட்டுல மனசு சந்தோஷம். நாங்க சிரிச்சு பேசி ரொம்ப நாள் ஆகுது சார், வீட்டுல கணவன் மனைவி கூட சண்டை, அம்மா அப்பா கூட சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, ஏதோ ஒரு வகையில ஒரு சண்டை பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் சுப நிகழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க, 5ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க. அப்ப அண்ணன் தம்பிக்குள்ள ஏற்பட்ட சண்டைகள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு அண்ணன் தம்பி 2 பேர் பிசினஸ் பண்ணி கடைசியில ஏதாவது ஒரு பிரச்சனையில பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. இல்லை ஏதோ ஒரு மனசு வேறுபாடு, கருத்து வேறுபாடுனால உங்களுக்கு ஒரு சண்டைகள் போயிட்டு இருக்கும். அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு, திருப்பி பழைய மாதிரி பிசினஸ்ல சேர்ந்து செய்யறதுக்கான சான்சஸ், இல்லை சேர்ந்து ஏதாவது ஒரு இடம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு, இல்லை ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி, 2 பேரும் சேர்ந்து நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள், இதெல்லாமே நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும். நிறைய துளாராசி என்பவர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சண்டைகள் இருக்கும். அண்ணன் தம்பி எல்லாரும் இருப்பீங்க, ஆனா யாரு கூடயும் பேச முடியாத ஒரு சொத்துன்ற பிரச்சனைகள் அதிகமா மேலோங்கி இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம நிறைய துளாராசி என்பவர்களுக்கு பண வருவாயை அள்ளி தரக்கூடிய யோகம் தான் அந்த கஜலட்சுமி யோகம். நம்ம இதுக்கு என்னன்னா தெய்வ வழிபாடுன்னு கடைசியா சொல்ல போறோம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த துளாராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில் பண்றீங்க அப்படின்னா பொருளாதார தேவையினால நிறைய பேருக்கு தொழில் முடங்கி இருக்கு. நிறைய பேருக்கு கடனுடைய அளவு உச்சத்துல இருக்கு. பாத்தீங்கன்னா 20 லட்சத்துல இருந்து 5 கோடி வரைக்கும் கடன் இல்லாத துளாராசி என்பவர்கள் கடந்த 5 வருஷத்துல யாருமே இல்லை. நீங்க வேணா செக் பண்ணி பாத்துக்கலாம். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்கான்னு கேட்டா இருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் நீங்க குரு பயிற்சி சொல்றீங்க, ராகு கேது பயிற்சி சொல்றீங்க, சனி பயிற்சி, ஆனாலுமே எனக்கு நடக்கல அப்படின்னா உங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு கர்ம வினை தொடர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் உங்களுக்கு கண்டினியூஸா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நஷ்டத்தை அடைஞ்சிட்டு இருக்கீங்க, கடன் பிரச்சனையே ஓடிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஒரு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்த, அதே மாதிரி ஜாதகத்துல இருக்கக்கூடிய கர்ம வினைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கூட இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இதுக்கப்புறம் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை மட்டுமே அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. தொழில்ல லாபங்கள் வரும், நிறைய வாய்ப்புகள் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை, ரொம்ப நேர்மையா இருப்பீங்க, நியாயமா இருப்பீங்க, உழைக்கிறதுக்கு தயாரா இருப்பீங்க. ஆனாலுமே எனக்கு ஆபீஸ்ல பிரச்சனை சார், அதனால போன மாசம் வேலை போயிடுச்சு, 2 மாசத்துக்கு முன்னாடி கம்பெனி மூடிட்டாங்க, 3 மாசத்துக்கு முன்னாடி வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கஜலட்சுமி யோகத்தின் அருளால உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முதல்ல எண்ணங்கள் தெளிவா இருக்கும். நிறைய துளாராசி என்பவருக்கு ஒரு குழப்பமான சிந்தனையில இருக்கீங்க. அந்த குழப்பங்கள் தீர்ந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அதுவும் இல்லாமல் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க. நீங்க எதிர்பார்த்த படிப்பு கிடைக்கல, மார்க் வரல. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் படிக்க ஆசை இருக்கும், ஆனால் காசு இருக்காது. வெளிநாடு படிக்கிறதுக்கான யோகம் இருக்கும், ஆனால் போக முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து வெளிநாடு சென்று படிப்பதற்கு, வெளியூர் சென்று நீங்க எதிர்பார்த்த கல்வியை கற்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது. அது ஏதாவது ஒரு வகையில பண வருவாயை கொடுத்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த துளாராசி என்பவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டுல போய் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம சில பேர்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருங்காலத்துல இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு அங்கேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியா உண்டு. அதே போல நிறைய துளாராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் நிறைய பிரச்சனை, கருத்து வேறுபாடு, குழந்தைகளால மெயினா நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள் சில பேர்லாம் பட்டிருக்கீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, அங்க போய் ஒரு சொத்து தகராறு, அதே மாதிரி அங்க போய் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வில்லங்கத்துல மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலை, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. சில பேருக்கு வேலை போயிருக்கு, சில பேருக்கு வேலையில பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது.
முக்கியமா நிறைய பேருக்கு ஒரு வீடு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு, இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை அந்த இடத்த வித்துட்டு ஒரு வீடை வித்துட்டு வேற ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. மொத்தத்துல உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி, வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷமான நிகழ்வுகள், வெளியில எங்கேயோ ஒரு கோவிலுக்கு போறதுக்கு, வெளியில எங்கேயோ ஒரு டூர் போறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா சிரிச்சு பேசுறதுக்கு, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து மகிழ்வா வாழ்க்கையை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும். இதுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 மணிக்கு ஒரு குபேரனுடைய படம் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு கஜலட்சுமி படத்தை வாங்கி மல்லிகை பூனால அர்ச்சனை. அந்த மல்லிகை பூனால அர்ச்சனை நம்ம என்ன பண்ணலாம்னா, பெரிய லெவலில் ஸ்லோகம்லாம் சொல்லணும் அவசியம் இல்லை. முடிஞ்சா வீட்டில் யூடியூப்ல நீங்க கனகதாரா சோஸ்திரம் போட்டு நீங்க கேட்கலாம், அதை ஓட விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஒரு பூஜை, ஒரு அர்ச்சனை, மகாலட்சுமியே நமக, கஜலட்சுமியே நமக, குபேராய நமகன்னு சொல்லி அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்க வீட்டில் பெரிய அளவுல செல்வ வளம் வளர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, சந்தோஷங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது முக்கியமா வெள்ளிக்கிழமை செய்யுங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இந்த 27 நாள்ல என்ன சார் பெரிய மாற்றம்? அப்படிலாம் கிடையாது. வாழ்க்கையில ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிடத்துல ஏற்பட்ட மாற்றங்கள் தான் வாழ்க்கையில பெரிய உச்சத்தை கொடுக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நல்ல மாற்றங்களை கொடுக்கறதுக்கான யோகம் இருக்கு. இந்த 27 நாட்கள் 4 வெள்ளிக்கிழமை வரும், கண்டிப்பா செய்யுங்க. முடிஞ்ச 27 நாளும் செய்யுங்க. இல்லை என்னால எல்லா நாளும் செய்ய முடியாது, சில சில நாட்கள்லாம் செய்யறேன்னா நாளை பத்தி பார்க்காதீங்க. பூஜைகள் பண்றதுக்கு தெளிவா இருங்க. தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஃபியூச்சர்ல பெரிய லெவல்ல ஒரு நல்ல விஷயங்களோட நல்ல செல்வ வளத்துடன் சந்தோஷமா இருப்பதற்கான வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDF கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.